அனைவரையும் வரவேற்று உரையாற்றி சிறப்பித்திருக்கிற நமது கட்சியின் மைய மாவட்ட செயலாளர்
சரியா பிடிக்க.
பா. வளர்மதி அவர்களை, முன்னிலை வகித்து நிகழ்வை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்கள் ராதா சண்முகம், ஆ. சம்பத் ஆகிய தோழர்களை, நம்முடைய அழைப்பை ஏற்று இங்கே வருகை தந்து இந்த நூலகத்தை திறந்து வைத்து சிறப்புரை வழங்கி அமர்ந்திருக்கிற தமிழ்நாடு சட்டப்பேரவையின் துணைத் தலைவர் மாண்புமிகு அண்ணன் கு. பிச்சாண்டி அவர்களை, பல்வேறு பணிச்சுமைகளின் காரணமாக வர இயலவில்லை என்று வாழ்த்துச் செய்தியை தொலைபேசி மூலமாக நமக்கு வழங்கியதோடு இந்த நிகழ்வுக்கு ஒத்துழைப்பு நல்கி இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாநில மருத்துவ அணி துணைத் தலைவர் அன்பு இளவல் தேவாவே கம்பன் அவர்களை, வளர்மதி அவர்களின் சொந்த கிராமத்தை சார்ந்த தேவனாம்பட்டு கிராமத்தை சார்ந்தவரும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் நாடாளுமன்ற உறுப்பினருமான அண்ணன் CN Annadurai அவர்களை, கலசப்பாக்கம் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாலும் கூட இந்த பகுதியின் ஒன்றிய கழக செயலாளராக 17 ஆண்டுகள் பணியாற்றிய பெருமைக்குரிய பேசூத்தி சரவணன் அவர்களை, கட்சியின் மாநில அமைப்பு செயலாளர் கி. கோவேந்தன் அவர்களை, நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் ஏ. நேரு அவர்களை, கட்சியின் முன்னாள் மாவட்ட அமைப்பாளரும் மாவட்ட செயலாளருமாக பணியாற்றிய தம்பி பி. கா. அம்பேத் வளவன் அவர்களை, அரசு ஊழியர் ஐக்கிய பேரவையின் மாநில தலைவர் மாவட்ட தலைவர் டெல் மு. ரவி அவர்களை, மாவட்ட துணைத் தலைவர் கு. ராஜகோபால் அவர்களை, மறைந்த நமது கட்சியின் முன்னணி பொறுப்பாளர் வழக்குரைஞர் மோகன் அவர்களின் அன்பு மைந்தன் அருமை தம்பி யுவராஜ் மோகன் அவர்களே, இந்த நிகழ்விலே பங்கேற்று இதனை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற மற்ற மாவட்ட செயலாளர்கள் தம்பி நியூட்டன் அவர்களே, தம்பி அசுர வடிவேல் அவர்களே, மற்றும் முன்னணி பொறுப்பாளர்கள் பாலசிங்கம் அவர்களே, பகலவன் அவர்களே, பொன்னிவளவன் அவர்களே, மோ ரமேஷ் அவர்களே, இரா நாகராஜ் அவர்களே, கோபி அவர்களே, சாரதி அவர்களே, தமிழ்மாறன் அவர்களே, பகலவன் ரஜினி அவர்களே மற்றும் நன்றி உரை ஆற்றவிருக்கிற இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறையின் மாவட்ட துணை அமைப்பாளர் ராஜீவ்காந்தி அவர்களே, ஒன்றிய துணை செயலாளர் தட்சிணாமூர்த்தி அவர்களே, மாவட்ட அமைப்பாளர் மு. சதீஷ்குமார் அவர்களே, முகாம் செயலாளர் விஜயராஜ், துணை செயலாளர் வெங்கட், முன்னாள் முகாம் செயலாளர் விஜயராஜ், இந்நாள் முகாம் செயலாளர் பரத், முகாம் துணை செயலாளர் எம்ஜிஎம், முகாம் துணை செயலாளர் பிரகாஷ் அன்பு, மேற்கு ஒன்றிய செயலாளர் மகளிர் விடுதலை இயக்கத்தை சார்ந்த ஜெயா மற்றும் திரு முனியன் உள்ளிட்ட இந்த கிராமத்தை சார்ந்த ஒன்றியத்தை சார்ந்த பொறுப்பாளர்களே, திரளாக கூடியிருக்கிற என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். 4 மணிக்கே தொடங்கி இருக்க வேண்டும், தவிர்க்க முடியாத சூழலில் சற்று காலம் தாழ்ந்து தொடங்க நேர்ந்தது. அனைவரும் பொறுத்தருள வேண்டுகிறேன். பல்வேறு பணிச்சுமைகளுக்கு இடையிலே நம்முடைய அழைப்பை ஏற்று நம்முடைய சட்டப்பேரவையின் துணைத் தலைவர் முன்னாள் அமைச்சர் அண்ணன் கு. பிச்சாண்டி அவர்களும் நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர் ஆகியோரும் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். அவர்கள் வருகை தந்து இந்த நிகழ்வை சிறப்பித்ததற்காக முதலில் அவர்களுக்கு அது நெஞ்ச நன்றியை உரித்தாக்குகிறேன்.
வளர்மதி அவர்களுக்கு ஒரு வேண்டுகோள். நம்முடைய அண்ணன் பிச்சாண்டி அவர்களும் நாடாளுமன்ற உறுப்பினர் சி.என். அண்ணாதுரை அவர்களும் சட்டமன்ற உறுப்பினர் பேசூத்தி சரவணன் அவர்களும் இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்பது நமக்கு பெருமை அளிக்கக்கூடிய ஒன்று. எனவே புதிதாக ஒரு கல்வெட்டு நீங்கள் அடித்து அந்த படிப்பகத்திலே பதிவு செய்ய வேண்டும். அவர் வந்தது பதிவாக வேண்டும். நீங்கள் ஏற்கனவே தயாரித்த கல்வெட்டோடு அது அமைந்து விட்டது. எனவே விரைவில் 2 நாட்களில் அவர்களும் பங்கேற்ற நிகழ்வு அது ஒரு வரலாறு. 20 வருஷத்துக்கு பின்னால 40 வருஷத்துக்கு பின்னால இவங்கெல்லாம் வந்தாங்கிறது நம்முடைய தோழர்களுக்கு தெரியும். இவர்கள் வந்து இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்றார்கள், இத்தனை மணி நேரம் இருந்தார்கள் என்பது ஒரு முக்கியமான நிகழ்வு. நீண்ட நேரம் நான் எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை. நான் நெடுந்தூரம் பயணம் செய்ய வேண்டும். இன்றைக்கு திருமண நிகழ்ச்சி ஒன்றிலே பங்கேற்பதற்காக நான் இசைவளித்திருந்த சூழலில் வளர்மதி அவர்கள் 2 நாட்களுக்கு முன்புதான் வந்து என்னிடத்திலே இப்படி ஒரு நிகழ்வு இருக்கிறது, அதிலே நீங்கள் பங்கேற்க வேண்டும், எல்லாம் வேலை முடிந்து விட்டது, நீண்ட நாள் காத்திருக்கிறோம், நீங்கள் தான் வந்து அடிக்கல் நாட்டி அதை தொடங்கி வைத்தீர்கள், எனவே இந்த நிகழ்வில் பங்கேற்க வேண்டும் என்று கேட்டபோது நான் சற்று தயங்கினேன். ஒரு நிகழ்ச்சிக்கு வந்தால் 30 நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து ஒரு நாள் இழுத்தடிக்கிறீர்கள், இதுவே வேலையாகிவிட்டது, எனவே இது மாதிரியான கிளை நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் நான் ஒப்புதல் தர மாட்டேன் என்று ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அதனால் தயங்கித்தான் வந்து என்னிடத்திலே அவர் கேட்டார். இருந்தாலும் இது ஒரு நிகழ்ச்சியை தவிர வேறு நிகழ்ச்சி இருக்காது, நீங்கள் திருமணத்தை முடித்துவிட்டு 4 மணிக்கு வந்தால் 1 மணி நேரம் நாங்கள் அனுப்பிவிடுவோம் என்றெல்லாம் அவர் வாக்குறுதி கொடுத்து என்னிடத்திலே இசைவை பெற்றார். இது ஒரு கனவு திட்டம்தான். நம்முடைய கோவேந்தர் அவர்கள் சொன்னதை போல இது ஒரு கனவு திட்டம். ஒவ்வொரு ஊரிலும் ஒரு படிப்பகம் அமைக்கப்பட வேண்டும். இளம் தோழர்கள், அதாவது இளம் தலைமுறையை சார்ந்தவர்கள் அவரவர் வீட்டிலே உட்கார்ந்து படிப்பதற்கு வசதி இல்லாத நிலையில் இது போன்ற ஒரு பொது இடம் இருந்தால் இரவு நேரத்திலே 7 மணிக்கு மேல் 8 மணிக்குள்ளாக அல்லது 9 மணி வரையில் அந்த படிப்பகத்திலே உட்கார்ந்து படிப்பதற்கு வாய்ப்பாக இருக்கும். அவர்கள் பாட புத்தகத்தை படிப்பதற்கு கூட ஒரு மோட்டிவேஷன் தேவைப்படுகிறது. சில நேரங்களில் வீட்டிலே அமர்ந்து நம்மால் படிக்க முடியாது. ஏனென்றால் வீடு என்பதே நமக்கு ஒரே 10க்கு 10 அளவான இடமாகத்தான் இருக்கும். அதுதான் வரவேற்பறை, அதுதான் சமையலறை, அதுதான் படுக்கை அறை, அதுதான் நமக்கு எல்லாமே. அந்த இடத்துல உட்கார்ந்து படிக்க முடியாது. நான் பள்ளிக்கூடம் படிக்கிற நேரத்துல வீட்டுக்குள்ள அம்மா சமைக்கிற போது அந்த வீடு முழுக்க புகை மூட்டம் வந்துடும். ஏன்னா அடுப்பு விறகு எரிச்சுதான் சமைப்போம். விறகு போட்டு அடுப்பை எரிக்கும் போது வீடு முழுக்க புகை சூழ்ந்துரும். உள்ள உட்கார்ந்து நம்மளால படிக்க முடியாது. இப்ப வீதியில் இருக்கிற விளக்கு வெளிச்சத்துல இருந்து உட்கார்ந்து படிக்கணும். இந்த விளக்கு வெளிச்சத்துல எக்கச்சக்கமான கொசு, நிறைய காட்டு பூச்சிகள்லாம் வந்து பறக்கும். பல நேரங்களில் தேல்லாம் வந்து கடிச்சிடும். கீழே ஊறிட்டு வந்து தேள் கடிக்கும். பல முறை தேள் கொட்டியிருக்காங்க. அந்த மாதிரி வீதி விளக்கிலே, தெரு விளக்கிலே உட்கார்ந்து படிக்கிற ஒரு நிலையெல்லாம் இருந்தது. இன்றைக்கும் கூட வீட்டுக்குள்ளே உட்கார்ந்து படிக்கிற அளவுக்கு தனியே ஒரு அறை நமக்கு அமைதியாக கிடைக்குமா என்றால் கிடைக்காது. பெரும்பாலான வீடுகள் சின்ன வீடுகள் தான், குடிசைகள் தான். எனவே அந்த குடும்பங்களில் பிறந்த பிள்ளைகள் ஒரு பொதுவான இடத்திலே 10 பேர் உட்கார்ந்து படிக்கிற போது ஒரு ஊக்கம் பிறக்கும். 10 பேர் ஒன்னா ஒரு இடத்துல உட்கார்ந்து அமைதியா அவங்க புத்தகத்தை திறந்து வச்சு படிக்கிறது, வீட்டு பாடத்தை செய்வது, ஹோம்ஒர்க் பண்ணணும். அது கணித பாடமா இருக்கலாம், வரலாற்று பாடமா இருக்கலாம், தமிழ் பாடமா இருக்கலாம். வாத்தியார் வீட்டு வேலை, வீட்டு பாடம் கொடுத்துருப்பாரு, போயிட்டு இன்னைக்கு நைட்டு எழுதிட்டு நாளைக்கு வந்து காட்டுன்னு. பெரும்பாலான பிள்ளைகள் வந்து வீட்டு பாடம் செய்யாமலே பள்ளிக்கூடத்துக்கு போய் வாத்தியார்ட்ட அடி வாங்குறது உண்டு. அதற்கு காரணம் இது போன்ற ஏதுவான வசதிகள் இல்லாமல் இருப்பதுதான். எனவே ஒரு ஊருக்கு ஒரு கோவில் இருக்க வேண்டும் என்பதை விட ஒவ்வொரு ஊரிலும் ஒரு படிப்பகம் இருக்க வேண்டும். ரொம்ப முக்கியமான. பொது இடம் கிடந்தா அதை ஆக்கிரமிச்சு அதுல வந்து கட்சி அலுவலகத்தை கட்டலாம், அல்லது ஏதாவது ஒரு பொதுவாக கட்சி சார்பிலே அந்த இடத்தை ஆக்கிரமித்துக் கொள்ளலாம் என்பது சிலருக்கு உண்டு. அப்படி செய்யாமல், கட்சி அடையாளங்கள் இல்லாமல் எல்லோருக்கும் பொதுவாக பயன்படக்கூடிய ஒரு படிப்பகம் தேவைப்படுகிறது. இப்ப பொது இடம் இருக்கு அப்படின்னா அந்த இடத்துல நமக்கு ஒரு படிப்பகம் வேணும். நூலகம் என்பது ஒரு கூடுதலான ஒரு தேவை. படிப்பகங்கிறது ஒரு ஹால் இருந்தாலே போதும். விளக்கு வெளிச்சத்தோட, ஃபேன் வசதியோட 10 பிள்ளைகள் ஒரே நேரத்தில் உட்கார்ந்து படிப்பதற்கு ஒரு படிப்பகம் தேவை. அதனால்தான் 6000 கிராமங்கள்ல ஒரு ஊராட்சிக்கு ஒன்று என்கிற அடிப்படையில் கூட இல்லாமல் 2 ஊராட்சிக்கு ஒன்று என்கிற அடிப்படையில ஜெய்பீம் ஃபவுண்டேஷன் சார்பாக இந்த அம்பேத்கர் படிப்பகங்களை உருவாக்க வேண்டும் என்கிற ஒரு திட்டத்தை நாம் அறிவிப்பு செய்தோம். அதற்கு கமிட்டியெல்லாம் போட்டோம். நம்ம தோழர்கள் கமிட்டியில உறுப்பினராக போடணும்னு சண்டை போடுவாங்க. கமிட்டியை போட்ட பிறகு எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க.
ஒரு கமிட்டியை போட போறோம்னு நம்ம அறிவிச்சோம்னா என் பேரு ஏன் இல்லை அப்படின்னு சண்டைக்கு வருவாங்க. சரி, எல்லாத்தையும் இப்ப கமிட்டியில போட்டு முடிச்சுட்டாங்க, அதுக்கப்புறம் அவங்க வேலை செய்ய மாட்டாங்க. அப்ப நேரா மேடைக்கு தான் வருவாங்க. அந்த மேடையில் வந்து நான் அந்த கமிட்டியில மெம்பர் அப்படிம்பாங்க. இந்த மாநாட்டுக்கு கூட அப்படிதான் கமிட்டியை போட்டு படாத பாடுபட்டோம். என் பேர் போடல, உன் பேர் போடல, அவன் பேர் போடல, ஆனா வேலை நடக்காது. அந்த மாதிரி தான் இப்போ இந்த படிப்பகமும் ஒரு தேக்க நிலையில் இருக்கிறது. அதை எப்படியாவது நாம் நடைமுறைப்படுத்தியாக வேண்டும். அந்த வகையில இது ஒரு செயல் திட்டமாக அறிவிப்பதற்கு முன்பே இந்த ஊரில் ஒரு படிப்பகத்தை கட்ட வேண்டும் என்கிற எண்ணம் வளர்மதி அவர்களுக்கும் வளர்மதியோடு இருக்கக்கூடிய தோழர்களுக்கும் முன்னணி பொறுப்பாளர்களுக்கும் இந்த கிராமத்தை சார்ந்த அனைவருக்கும் இருந்திருக்கிறது என்பது பாராட்டுதலுக்குரியது. அந்த வகையிலே இன்றைக்கு வெறும் ஷெட்டு போட்டு இதுதான் படிப்பகம்னு காட்டாம, ஒரு கூரையை போட்டு இதுதான் படிப்பகம்னு சொல்லாம, ஒரு நல்ல காங்கிரீட் கட்டிடத்தை கட்டி அதை திறந்து வைக்கக்கூடிய ஒரு வளர்ச்சி மகிழ்ச்சி அளிக்கிறது. இது பிற ஊர்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக அமைந்திருக்கிறது. இன்றைக்கு நம்மோடு மோகன் இல்லை. அன்றைக்கு நான் அடிக்கல் நாட்ட வந்ததை இங்கே நினைவு கூர்ந்தார்கள். வழக்கறிஞர் மோகனும் இங்கே அதில் பங்கேற்றார் என்பதை எடுத்து சொன்னார்கள். அதே போல முனியன் அவர்கள் இந்த கிராமத்தை சார்ந்தவர். இந்த படிப்பகத்தை கட்டுவதற்காக அரும்பாடுபட்டவர். அவர் இன்று நம்மோடு இல்லை என்பதை தோழர்கள் இங்கே பெரும் துயரத்தோடு பகிர்ந்து கொண்டார்கள். அடிக்கல் நாட்டு விழாவிலே பங்கேற்ற மோகன் அவர்களுக்கும் இந்த படிப்பகத்தை கட்டியே தீர வேண்டும் என்று அரும்பாடுபட்ட முனியன் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் எனது வீர வணக்கத்தை செலுத்துகிறேன். நம்மை எல்லாம் மனிதர்களாய் தலைநிமிர வைத்த நம்முடைய மகத்தான தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் இன்றைக்கு உலகம் போற்றும் மா மனிதராக ஒளிர்ந்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அதற்கு காரணம் அவர் அரும்பாடுபட்டு சம்பாதித்து பெரிய கோடீஸ்வரரானார் என்பதற்காக அல்ல. அப்படி அவர் ஆகவே இல்லை. பொருளாதாரத்தில் மேம்பட்ட யாரையும் உலகம் கொண்டாடவில்லை. அவன் வாழற நேரத்தில் அவனுக்கு மதிப்பு இருக்கும், அவ்வளவுதான். ஒரு கோடீஸ்வரன், டாட்டா ஒரு பெரிய பணக்காரர், பிர்லா ஒரு பணக்காரர் அப்படின்னு இந்தியாவில் சொல்லுவாங்க, பணக்காரர்கள் சொல்லுவாங்க, அவ்வளவுதான். ஆனால் இன்னும் பல தலைமுறைகளுக்கு, பல நூறு தலைமுறைகளுக்கு புரட்சியாளர் அம்பேத்கருடைய பெயரை உலகம் உச்சரித்துக் கொண்டே இருக்கும். மாமேதை மார்க்சின் பெயரை உச்சரித்துக் கொண்டே இருக்கும். ஏன்? அவங்க என்ன வாழும் காலத்துல கோடி கோடியாய் சம்பாதித்து பெரும் தனவந்தர்களாக உயர்ந்த காரணத்தினாலா? அம்பானி, அதானி என்றெல்லாம் சொல்லுகிறோமே, அதை போல பெரிய கோடீஸ்வரர்களாக வளர்ந்தார்கள் என்பதற்காகவா நினைவு கூறுகிறார்கள்? இல்லை. அம்பேத்கர் அவர்களை இன்றைக்கு உலகமே போற்றுகிறது என்றால் அதற்கு அவருடைய அறிவாற்றல் தான் காரணம், அவருடைய அறிவார்ந்த பங்களிப்பு தான் காரணம். அவ்வளவு பெரிய அறிவு அவருக்கு எப்படி வந்தது என்று சொன்னால், பள்ளி மாணவனாக இருந்த காலத்திலிருந்தே நூலகத்தில் தான் அவருடைய பெரும்பாலான நேரம் கழிந்தது. எந்த நாட்டுக்கு படிக்க போனாலும் அங்கே போய் ஊர் சுற்றி பார்ப்பது அவருடைய வேலை இல்லை. அமெரிக்காவுக்கு வந்திருக்கிறோம், அமெரிக்காவில் எது பார்க்க வேண்டிய இடம், டூரிஸ்ட் பிளேஸ், அங்கே போய் பார்க்கலாம் அப்படின்னு பொழுத கழிக்கவில்லை, ஊர் சுற்றி பார்க்கவில்லை. லண்டனுக்கு போனால் லண்டன்ல எது சிறப்புக்குரிய இடம், பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு போய் அவர் ஊர் சுற்றி பொழுதை கழிக்கவில்லை. எந்த நாட்டுக்கு போனாலும் அங்கே எங்கே நூலகம் இருக்கிறது என்று தேடி பிடித்து அந்த நூலகத்திலே பல மணி நேரம் இருந்து படிக்கக்கூடிய ஒரு பண்பாடு அவரிடத்திலே இருந்திருக்கிறது, ஒரு பண்பு இருந்திருக்கிறது. லண்டனிலே இருக்கிற பல்கலைக்கழகத்தில் இரண்டு பெரிய தலைவர்களின் திருவுருவப் படங்களை அந்த நூலக நிர்வாகம் திறந்து வைத்திருக்கிறது. ஏனென்றால் அந்த இரண்டு பேரும் தான் அங்குள்ள நூல்களில் லட்சக்கணக்கான நூல்களை படித்தவர்கள் என்கிற பெருமைக்குரியவர்கள். அந்த இரண்டு பேர் யார் என்றால், ஒருவர் மாமேதை காரல் மார்க்ஸ், இன்னொருவர் புரட்சியாளர் அம்பேத்கர். இவங்க ரெண்டு பேரும் உள்ள காலையில நுழைஞ்சாங்கன்னா சாயந்தரம் அந்த லைப்ரரி வந்து டைம் ஆச்சு வெளியே கிளம்பு நான் பூட்டணும்னு சொல்ற நேரம் வரையிலும் படிச்சுட்டு இருப்பாங்களாம். வெறும் சிலபஸுக்குள்ள மட்டுமே அவர் கவனம் செலுத்தவில்லை. நாளைக்கு பரீட்சைக்கு படிக்கணும்னா இன்னைக்கு நைட்டு போய் நம்ம புஸ்தகத்தை எடுப்போம். அரைகுறையா படிச்சுட்டு போய் நம்ம பாதி பாதியா ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் பதில் எழுதி வச்சுட்டு வருவோம். 10 மார்க்கு, 4 மார்க்கு, 5 மார்க் தான் நமக்கு கிடைக்கும். சராசரியா 35 மார்க் எடுத்தா பாஸ். அப்படி கடந்து வந்தவர்கள் நாமெல்லாம். Just pass. 35 mark, 40 mark, 50 mark, 60 mark எடுத்தா பெரிய டிஸ்டிங்ஷன். 75 மார்க், 60 மார்க் எடுக்கலாம், ரொம்ப ரேர். ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்ணா அவனுக்கு 300 ரூபா பணம்லாம் கொடுப்பாங்க இப்போ. ஆனால் அம்பேத்கர் அவர்கள் அந்த சிலபஸை தாண்டி விழுந்து விழுந்து படித்தார். தத்துவமா அவர் படிக்காத நூல்களே இல்லை. வரலாறா அந்த துறையிலே அவர் பேராசிரியருக்கும் பேராசிரியர், அந்த அளவுக்கு வரலாறு படித்தார். பொருளியலா உலக அளவில் விரல் விட்டு எண்ணக்கூடிய பொருளாதார அம்பேத்கர் ஒருவர்.
அண்மையிலே நோபல் பரிசு பொருளாதாரத்திற்காக பெற்ற அமர்த்தியா சென் 10-20 ஆண்டுகளுக்கு முன்பு என்று கருதுகிறேன், அவர் சொன்னார், எனக்கு நோபல் பரிசு கிடைத்திருக்கிறது, இந்த பரிசை நான் அம்பேத்கருக்கு காணிக்கையாக்குகிறேன் என்று சொன்னார். ஏனென்றால் அவர்தான் என்னுடைய ஆசான். பொருளாதார துறையிலே இன்றைக்கு நான் நோபல் பரிசு பெற்றிருக்கிறேன் என்றால் அந்த அளவுக்கு எனக்கு பொருளாதார ஞானம் பெறுவதற்கு அம்பேத்கருடைய ஞானம்தான் காரணம் என்று அமர்த்தியா சென் குறிப்பிட்டிருக்கிறார். அப்படி பொருளாதாரத்துறையிலே ஒரு பேரறிஞர், தத்துவத்துறையிலே பேரறிஞர், வரலாற்று துறையிலே பேரறிஞர். அவர் தந்த செயல் திட்டத்தின் அடிப்படையில் தான் முதன் முதலில் பக்ராநங்கல் குடிநீர் திட்டமே உருவானது. பண்டிட் ஜவஹர்லால் நேரு அவர்கள் இந்தியாவிலே ஒரு அணைக்கட்டு திட்டத்தை உருவாக்கி நீர்ப்பாசன திட்டத்தை நடைமுறைப்படுத்தினார் என்றால் அந்த நீர்ப்பாசன திட்டத்திற்கு செயல் திட்டம் வகுத்து கொடுத்தவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். நேரியல் துறையில் அவர் பேரறிஞர். எந்த துறையை எடுத்தாலும் அந்த துறையிலே அவர் உச்சம் தொட்டவர். இன்றைக்கு நாடாளுமன்றத்தில் ஒரு நாளைக்கு 50 பேர் பேசுகிறார்கள் என்றால் அதில் குறைந்தது 3 அல்லது 5 பேராவது புரட்சியாளர் அம்பேத்கருடைய பெயரை சொல்லித்தான் பேசுவார். மேற்கோள் காட்டி பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கர் செட் என்று அவர் என்ன சொன்னார் என்பதை மேற்கோள் காட்டி பேசாத நாளே இல்லை. தலித் எம்பிக்கள் தான் பேச வேண்டும் என்று இல்லை, தலித் அல்லாத எம்பிக்கள் தான் வட இந்திய மாநிலங்களில் தேர்ந்தெடுக்கப்பட்ட பல உறுப்பினர்கள் புரட்சியாளர் அம்பேத்கருடைய கருத்து இதிலே என்ன, அரசமைப்பு சட்டத்திற்கான அந்த நிர்ணய சபையிலே அவர் என்ன பேசியிருக்கிறார், அவர் என்ன எழுதியிருக்கிறார். இப்போது கூட நமக்கு தீர்ப்பளித்த நீதிபதி தமிழ்நாடு அரசு தொடுத்த வழக்கில ஆளுநர் RN ரவிக்கு எதிராக தொடுக்கப்பட்ட வழக்கில கையெழுத்து போட முடியாது என்று 10 பல்கலைக்கழக மசோதாக்களை கிடப்பிலே போட்டு வைத்திருந்தார் அல்லவா இந்த RN Ravi. அதை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்திலே தொடுக்கப்பட்ட வழக்கிலே தீர்ப்பு தந்த நீதிபதி சொல்லுகிறார், அம்பேத்கரை மேற்கோள் காட்டி தீர்ப்பை சொல்லியிருக்கிறார். என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், இந்த அரசமைப்பு சட்டம் எவ்வளவு உயர்ந்ததாக இருந்தாலும் அது நல்லவர்கள் கையில் பயன்பட்டால்தான் நல்லபடியாக பயன்படும், தீயவர்கள் கையில் சிக்கினால் அது தீமையில் போய் முடியும் என்று சொல்லியிருக்கிறார். இது அம்பேத்கர் சொன்னது. தீர்ப்பு எழுதுகிற நீதிபதி அம்பேத்கரை தவிர்த்து விட்டு தீர்ப்பு எழுத முடியவில்லை. ஆக உச்ச நீதிமன்றத்தின் நீதிபதிகளாக இருந்தாலும், உயர் நீதிமன்றத்தின் நீதிபதிகளாக இருந்தாலும், நாடாளுமன்ற அவைத்தலைவராக இருந்தாலும், அல்லது அமைச்சர்களாக இருந்தாலும், பிரதமராக இருந்தாலும் புரட்சியாளர் அம்பேத்கரை மேற்கோள் காட்டாமல் பேச முடியாது என்கிற நிலையை அவர் எட்டியிருக்கிறார் என்று சொன்னால் எண்ணி பார்க்க வேண்டும். அமெரிக்க அதிபர் ஒபாமா வந்திருந்த போது ஜாயிண்ட் செஷன் சென்ட்ரல் ஹாலில் நடக்கிறது. மாநிலங்களவை மக்களவை உறுப்பினர்கள் எல்லோரும் சேர்ந்து அமர்கிற அந்த மைய மண்டபத்திலே கூட்டம். அவர் எழுந்து குறிப்பே இல்லை பேசுகிறார்.
ஆங்கிலத்தில் சரளமாக பேசுகிறார். அந்த உரையில் அவர் தொடர்ச்சியாக புரட்சியாளர் அம்பேத்கரை மேற்கோள் காட்டித்தான் பேசினார். 3-4 முறை பாபா சாஹேப் அம்பேத்கர் என்று அவருடைய உரையில் அவரை மேற்கோள் காட்டி பேசினார். தேசத்தந்தை காந்தியடிகளின் பெயரை கூட அவர் உச்சரிக்கவில்லை. ஆனால் ஒரு புதிய தேசத்தை கட்டமைப்பதற்கு அரசமைப்பு சட்டத்தை வழங்கிய புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் பெயரை அவர் உச்சரிக்கக்கூடிய நிலை இருக்கிறது. ஐநா பேரவை அமெரிக்காவிலே இருக்கிறது, நியூயார்க்கிலே. அதுதான் ஜெனரல் கவுன்சில், பொது பேரவை அங்கேதான் இருக்கிறது. உலக நாடுகள் பங்கேற்கக்கூடிய, தலைவர்கள் பங்கேற்கக்கூடிய அவை. ஜெனீவாவிலே இருப்பது சர்வதேச மனித உரிமைகள் சபை. இதுபோல பல சபைகளுக்கு பல்வேறு நாடுகளில் மன்றங்கள் இருக்கின்றன, அவைகள் இருக்கின்றன. ஆனால் நியூயார்க்கில் இருக்கிற நாடு ஐநா பேரவை. அந்த ஐநா பேரவையிலே ஒரு தலைவருக்கு இந்தியாவிலே பிறந்த நாள் கொண்டாடியது என்றால் அந்த பெருமைக்குரிய தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் தான். 125வது பிறந்த நாள், 125வது பிறந்த நாள். ஐநா பேரவையில் கிட்டத்தட்ட 200 நாடுகள் உறுப்பு நாடுகளாக அங்கம் வகிக்கக்கூடிய பேரவை அது. அங்கே இந்தியாவை சார்ந்த ஒரு தலைவர் என்று கொண்டாடவில்லை, உலகம் போற்றும் ஒரு தலைவர் என்கிற அடிப்படையிலே புரட்சியாளர் அம்பேத்கரின் பிறந்த நாளை கொண்டாடினார்கள். இத்தாலியிலே ஒரு பல்கலைக்கழகத்தில் அவருடைய சிலையை திறந்து வைத்திருக்கிறார்கள். ஐரோப்பிய நாடுகளில் பல இடங்களில் அவருடைய சிலைகள் திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றன, படங்கள் திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றன. இன்றைக்கு இந்தியாவிலே ஹைதராபாத்தில் தெலுங்கானா மாநிலத்தில் 125 அடி உயரத்திலே அவருக்கு சிலை நிறுவப்பட்டிருக்கிறது. ஆந்திர பிரதேசத்திலே விஜயவாடாவை புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுக்கு 125 அடி உயரத்தில் சிலை நிறுவப்பட்டிருக்கிறது. தேசத்தந்தை என்று போற்றப்படக்கூடிய காந்தியடிகளுக்கு கூட இவ்வளவு சிறப்பு இல்லை. அவருடைய பேச்சும் எழுத்தும் இந்திய மொழிகள் அனைத்திலும் அவரவர் விருப்பப்படி மொழிபெயர்த்துக் கொண்டார்கள். ஆனால் ஒரு அரசாங்கமே பொறுப்பெடுத்து ஒரு தலைவரின் பேச்சையும் எழுத்தையும் இந்தியாவில் உள்ள எல்லா மொழிகளிலும் மொழியாக்கம் செய்தார்கள் என்றால் அந்த பெருமைக்குரியவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் தான். எல்லா மொழிகளிலும் அவருடைய பேச்சுக்களும் எழுத்துக்களும் மொழியாக்கம் செய்யப்பட்டிருக்கின்றன. இன்றைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் அம்பேத்கரின் ஆக்கங்கள் என்கிற பெயரில் அவருடைய அத்தனை புத்தகங்கள், அவருடைய பேச்சுக்களையும் எழுத்துக்களையும் தமிழ் வளர்ச்சித்துறையின் சார்பில் தமிழ்நாடு அரசு இன்றைக்கு வெளியே கொண்டு வந்திருக்கிறது. இவ்வளவு பெருமையும் புரட்சியாளர் அம்பேத்கருக்கு ஏன் கிடைத்தது, எப்படி கிடைத்தது என்றால், அவர் வெறுமன மேம்போக்காக மேடைகளில் பேசிவிட்டு போனவர் அல்ல. அரசியலுக்காக அவர் தொண்டர்களை வயப்படுத்துவதற்காக எழுதியவர் அல்ல, ஒரு புதிய தேசத்தை கட்டமைப்பதற்காக சிந்தித்தவர், எழுதியவர். உலகமெங்கும் ஒடுக்கப்பட்டு கிடக்கிற அனைவரின் விடுதலைக்காகவும் சிந்தித்தவர். அதற்கெல்லாம் அடிப்படை காரணம் அவர் சிலபஸை தாண்டி போய் படித்ததுதான். எனவே மாணவர்களுக்கு நீங்கள் அப்படி ஒரு ஊக்கத்தை தர வேண்டும். உன் சிலபஸுக்குள்ளே கிடக்காத. சயின்ஸ்னா சயின்ஸ் ஒன்று சிலபஸை தாண்டி படிக்கணும். பிசிக்ஸ்னா பிசிக்ஸை தாண்டி நீங்க படிக்கணும், சிலபஸை தாண்டி. கல்வியை அதை ஒரு வேட்கையோடு படிக்க வேண்டும், வெறியோடு படிக்க வேண்டும், இரவு பகலாக படிக்க வேண்டும். படிக்கிற பழக்கத்தை ஊக்கப்படுத்த வேண்டும். எல்லாம் ஒரு பழக்கத்தின் அடிப்படையில் தான் வளரும். எப்படி படிக்க வேண்டும் என்பதே ஒரு கலை. சும்மா படிச்சாக்க தூக்கம் வந்துடும், போர் அடிக்கும், புத்தகத்தை மூடிட்டு போய் படுத்துருவோம். படிப்பிலே அப்படி ஒரு ஆர்வத்தை உருவாக்க வேண்டும். அதற்கு ஒவ்வொரு ஊரிலும் ஒரு படிப்பகத்தை உருவாக்குவோம் என்ற உறுதியை மேற்கொள்ள வேண்டும் என்ற வேண்டுகோளை விடுத்து இதை வெற்றிகரமாக சாதித்து முடித்த ஒவ்வொருவரின் பெயரையும் என்னால் வாசிக்க முடியாது. வளர்மதி மட்டுமல்ல, ராஜகோபால் மட்டுமல்ல, இந்த கிராமத்தை சார்ந்த தம்பிகள் பரத் முன்னாள் முகாம் செயலாளர் என்றவர்கள் மட்டுமல்ல, எல்லோரும் கட்சி சார்பற்று ஒத்துழைப்பு நல்கியதால் தான் இதை கட்ட முடிந்திருக்கிறது. இன்னும் இன்னும் கூடுதலாக நீங்கள் ஒற்றுமையாக இருந்திருந்தால் இதை கட்டி முடிக்கிறதுக்கு 3 மாசம் போதும். ஆனா இது வருஷக்கணக்கில் நீண்டு போயிருக்கு. வருஷக்கணக்கில் நீண்டு போயிருக்குன்னா நிறைய இடர்பாடுகள் இருந்திருக்குன்னு அர்த்தம். ஒற்றுமை இல்லாமல் போராடி கொண்டே இருந்திருக்கிறீர்கள் என்று பொருள். ஒரு ஊர்ல நினைச்ச உடனே ஒரு கோயில் கட்டி முடிக்கிறீங்கன்னா மக்கள் ஒற்றுமையா இருக்கிறீங்கன்னு அர்த்தம். அடிக்கல் நாட்டிட்டு கோயிலே கட்டாம அப்படியே கிடக்கு, அப்படியே கிடக்கு, அப்படியே கிடக்குன்னா உங்கள்ட்ட ஒற்றுமை இல்லைன்னு அர்த்தம். கோயிலை கட்டிப்பிடிப்பது ஒற்றுமையின் அடையாளம் என்பதை போல ஒரு படிப்பகத்தை கட்டி முடிப்பதும் ஊரின் ஒற்றுமையின் அடையாளம். எனவே ஒவ்வொரு கிராமத்திலும் கோவில் இருக்கிறதோ இல்லையோ படிப்பகம் இருக்க வேண்டும் என்பதை சொல்லி அனைவரையும் வாழ்த்தி பாராட்டி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றியுரை இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை ராஜீவ்காந்தி அவர்கள்.